அன்னை மீனாட்சியை வணங்கிய அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல் நம்ம அந்த வாஸ்து சென்ற அனுபவங்களில் உங்களோடு பகிரும் வண்ணம் இந்த வீடியோ பதிவுங்க. நீங்கள் இந்த வீடியோ பதிவை பார்க்குறவங்க தயவுசெய்து கொஞ்சம் இதிலிருந்து சில நோட்ஸ் எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு வரையறை பண்ணி ஒரு புக் எடுத்து புக்கு மாதிரியே நீங்கள் உங்கள் சந்ததிகளுக்கு சொல்லலாம். அதை வந்துட்டு அல்லது நம்ம கூறக்கூடிய கருத்துக்களினுடைய தன்மையை புரிந்து கொண்டு அதை எழுதி வைத்து நீங்கள் போகிற இடத்துல பார்த்து சரி பண்ணிக்கோங்க. எங்கேயாச்சும் தவறுதலாக இருந்தால் எனக்கு நீங்கள் தாராளமாக ஃபோன் பண்ணலாம், புரியுங்களா? அந்த அளவுக்கு ஒரு உண்மையான சரியான ஒரு நல்ல கருத்துக்களை வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய, நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கும் சரி, நீடித்த வாழ்க்கைக்கும் சரி, நம்மளுடைய எதிர்கால வாழ்க்கைக்கும் சரியான ஒரு விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக் கொண்டு இருக்கும் என்று கூறிக்கொண்டு, அதனால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அல்லது உறவுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோக்களை. நல்லது, புண்ணியம். சரி, ஆகையினால் இன்றைய தினம் இங்கே ஒரு நரிமேடுன்ற ஒரு பகுதியில் ஒரு லேபுக்கு போயிருந்தோம். அந்த லேபுன்னா நேஷ்னல் லேபு நம்மன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு இது வெளிநாட்டுக்கு ஆள் அனுப்புகிறவங்களுக்கு வந்துட்டு அவங்க செக் பண்ணி அனுப்புவாங்க, அவங்க சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த மாதிரி சரின்னு போய் பார்த்தவங்க பார்த்து சில விஷயங்களை சொன்னான், ஒத்துக்கிட்டாங்க. கொஞ்சம் மாடிக்கு வாங்க மாடிக்கு வாங்க, மூணு மாடி ஏற்கனவே வயசு நம்ம இருந்தாலும் போகணும். ஏன்னா போயிட்டோம் இல்லையா, சிரமப்பட்டாலும் போய் பார்த்தோம். நான் முழுமையாக சொல்லணும் இல்லையா அவங்களுக்கு. அப்போ மீனாட்சி நமக்கு மார்க் போடுவாங்க. அந்த மாதிரி சரி போயிட்டு மூணாவது வெளியே பார்த்தாக்க இந்த சரௌண்டிங்ஸ் கொஞ்சம் தெரிஞ்சு பெரிய பில்டிங் பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு வடக்கு பார்த்தது மெயின் ரோடு, அதுக்கு அடுத்து ஒரு பிளாட்டு, அதுக்கு அடுத்து மெயின் ரோடு பாருங்கள். அந்த மெயின் அந்த பிளாட் வந்துட்டு இதுக்கு அடுத்த பிளாட்டு கிழக்கு பக்கம் ரோடு வந்துடுது. ஆகையினால அதுக்கு அடுத்த ஒரு வீடு வந்துட்டு நார்த் ஈஸ்ட் கார்னராக போயிடுது. நல்லா சிந்திச்சுக்கணும். இந்த மேலே இருந்து பார்க்கும்போது ஆக நார்த் ஈஸ்ட் கார்னர் சரி பிரபலமாக இருக்குமே, பிரபலமானவங்க இதுக்கு இருக்குமே, இங்கே யார் இருக்காங்களோ இது யாருக்கு உரிமையாக இருக்கிறதோ இந்த உரிமையாளர் இந்த உடைமையாளர் மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணக்குப்படி மீனாட்சியம்மா கொடுத்த விதிகளின்படி சரி மாநில பாய் இது யார் இடம் பாய் அப்படின்னு கேட்டேன். நல்லா இருக்குமா பாய் இந்த இதில் இதெல்லாம் நீங்கள் ஏன் வாங்க மாட்டேங்க அப்படின்னு. இல்லை இல்லை நாங்கள் வர்றதுக்குனாலே அது வாங்கிட்டாங்க அப்படின்னாங்க. அது பிரபலமானவங்க இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க பாய் அப்படின்னு சிரிச்சார் அவர். சொல்லிட்டு அவராக சொன்னார், ஐயா இது மிக மோட்டார் ஸ்பேர் பார்ட்ஸ் தொழிலில் மிக முக்கியமான உங்கள் வீடு அழகேந்திரா மோட்டார்ஸ் சொன்னார். புரியுதுங்களா? ஒருத்தர் சிறப்பாக கோடீஸ்வரனாக இருக்கிறாங்கன்னா கட்டாயம் அவங்களுக்கு வந்துட்டு நம்ம சொல்லக்கூடிய விதிகள் அமைப்புப்படி அமைஞ்சிருக்கும். அப்போ தான் இது நடக்கும் என்பதை நீங்கள் இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்கணும். ஆகையினால் இந்த விதிகளை சாதாரண நினைக்காமல் இது நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. வழக்கம் போல் உங்கள் குலசாமியை வணங்கிக்கோங்க. ஈசானத்தை சுத்தமாக வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம், வணக்கம்.